வணக்கம், நான் உங்கள் Haffez. According to Hindu marriage act, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, திருமணம் ஆகின ஆன ஒரு பெண்ணோ ஆணோ எப்படி டைவர்ஸ் வாங்குறது, எந்த ஆக்ட் பற்றி பேசியிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Hindu marriage act nineteen fifty five என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ விவாகரத்து எப்படி பெறணும், எந்த கிரவுண்ட்ஸ் கீழே பெறணும்னு சொல்லி சொல்லுதுங்க. செக்ஷன் பதிமூணு சப் கிளாஸ் ஒன்று சொல்லுதுங்க. குருவல்ட்டி, அதாவது ஒரு கணவனோ ஒரு மனைவியோ கணவனுக்கு மனைவி டார்ச்சர் பண்ணுறது, இல்லை மணவன் கணவன் வந்து மனைவிக்கு டார்ச்சர் பண்ணுறது, கொடுமை பண்ணுறது, அடிக்கிறது, துன்புறுத்துது, இந்த மாதிரி பண்ணால் அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து நீதிமன்றத்தில் நாடி அவங்க விவாகரத்து பெறலாம், டைவர்ஸ் பெறலாம். செகண்ட் டிசர்ஷன், அதாவது ஒரு மனைவியோ கணவனோ மனைவி கணவனோ பிரிந்து ஒரு ஆடு ஒரு வருடத்துக்கு பிறகு மேல் அவங்க தனியாக இருந்தால் அந்த கணவனோ இல்லை மனைவியோ அவங்க ம விவாகரத்து கூறலாம். அப்புறம் வந்து கன்வர்ஷன், அதாவது ஒரு மனைவி வந்து இந்துவாக இருக்காங்க, கணவன் வந்து முஸ்லீமுக்கு கன்வெர்ட் ஆகிட்டாங்க, அப்படி மனைவி பிடிக்கலன்னா மனைவி டைவர்ஸ் வாங்கிடலாங்க. ஃபோர்த் இன்சானிட்டி, இன்சானிட்டினா ஒன்றும் இல்லைங்க, மனநல பாதிக்கப்பட்ட நபர் ஆகிட்டாருன்னா அந்த கிரவுண்ட்ஸ் வச்சு மனைவியோ கணவனோ நீங்கள் டைவர்ஸ் பெறலாம். வெனரல் வெனரல் டிசீஸ் சொல்லுவாங்க, ஓகேவா? அதாவது தோல் வியாதி, இல்லை அவங்களுக்கு டிசீஸ் வந்துச்சு, என்ன டிசீஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கணவனுக்கு டிசீஸ் வந்துச்சுன்னா மனைவி வந்து அதை தீர்க்க முடியாது, ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க பார்த்தோம் தீர்க்க முடியாதுன்னா நீங்கள் கோர்ட் மூலியமாக வந்து நுன்ஷன்னா ஒன்றும் இல்லைங்க, சன்னியாசியாக போகிறது, ஓகேவா? நான் தப்பாக சொல்லியிருக்கேன். சன்னியாசியாக போகிறது, சன்னியாசியாகனா அவர் வந்து எந்த மதத்துலையும் சன்னியாசியாக போகிறதுக்கு இது ரைட்ஸ் இருக்குது. அப்படி திருமணம் ஆன உறவில் வந்து சன்னியாசியாக போகணுன்னா மனைவியோ கணவனோ விவாகரத்து பெறலாம். ப்ரிசம்ஷன் ஆஃப் டெத்துனா ஒன்றும் இல்லைங்க, ஒரு நபர் ஏழு வருடத்துக்கு மேலாக காணாமல் மிஸ்ஸிங் கம்ப்ளீட் மிஸ்ஸிங் ஆகிட்டாங்கன்னா மனைவி வந்து கோர்ட் மூலியமாக அந்த சர்டி டெத் சர்டிஃபிகேட் வாங்கி அவங்க மேரேஜ் பண்ணலாம். பைகாமி, அது நான் அதாவது பைகாமி என்னன்னா கணவனோ மனைவியோ இல்லீகல் அஃபேர் மூலியமாக மேரேஜ் பண்ணிக்கிட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு தெரியாமல் பண்ணாங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து நீதிமன்றத்தை நாடி வந்து டைவர்ஸ் வாங்கலாம்.